அனைவருக்கும் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இந்து தமிழ் மக்களுடைய வாழ்விலே ஒவ்வொரு மாதங்கள் பிறக்கின்ற பொழுதிலும் அதனை விஷு புண்ணிய காலமாக போற்றி ஆலயங்களை சென்று வழிபாடு செய்வார்கள். இந்த புதிய ஆண்டு மலர்வது என்பது சூரியன் தன்னைத்தான் சுற்றி வருகின்ற அந்த முன்னூற்றி அறுபது பாகைகளையும் பன்னிரண்டு ராசிகளாக வகுத்தார்கள். இந்த மேட ராசியிலே சூரியன் வருகின்ற காலம் சித்திரை மாதம். அந்த வகையிலே இந்த சித்திரை வருஷப்பிறப்பு என்பது தமிழ் மக்களுடைய வாழ்விலே ஒரு புது வருடமாக கொண்டாடப்படுவது. இப்பொழுது குரோதி என்கின்ற பெயரோடு இந்த புதிய வருஷம் மலர இருக்கின்றது. சோபகிருது என்ற வருஷம் நிறைவு பெற்று குரோதி என்ற வருஷம் மலர்கின்றது. பொதுவாக இந்த வருஷப்பிறப்பினை பஞ்சாங்கங்களிலே சனிக்கிழமை, அதாவது பதிமூன்று ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடத்திலே வாக்கிய பஞ்சாங்கமும் ஒன்பது மணி நான்கு நிமிடத்திலே திருக்கணித பஞ்சாங்கமும் இந்த புது வருஷ பிறப்பு என்று போட்டிருப்பார்கள். எது எவ்வாறு இருக்கின்ற பொழுதிலும் நமக்கு சூரிய உதயம்தான் நமக்கு முக்கியம். எனவே பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரிய உதயத்தை கண்டுதான் நாம் வருஷப்பிறப்பு கொண்டாட்டங்கள். எனவே இந்த மேடராசியிலே சூரியன் செல்லுகின்ற நேரம் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனிக்கிழமை பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடம். இதை பலருக்கும் ஒரு குழப்பம், சனிக்கிழமை வருஷம் பிறக்கிறது, எனவே சனிக்கிழமையே நாம் இந்த புது வருஷத்துக்கான மருத்துவ தேய்த்து வழிபாடு செய்வது, புத்தாடை உடுத்திக் கொள்வதா என்பது பலருக்கும் ஒரு குழப்பம். எனவே அது இரவு வேளையிலே சூரியன் மறைந்த பின்பு வருஷம் பிறக்கின்ற பொழுதிலும் சூரிய உதயம் காணுகின்ற பொழுதுதான் சித்திரை மாதப்பிறப்பு என்கின்ற வகையிலே பதினான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்த குரோதி என்கின்ற பெயரோடு இந்த வருஷம் பிறக்கிறது. பொதுவாக இந்த குரோதி என்ற பெயரே குரோதம் என்றால் விரோதங்கள், பகைமையை ஏற்படுத்துவது போன்ற இன்னல்கள் ஏற்படக்கூடிய வருஷமாகவும் அரசியல் ரீதியாகவும் மக்களுடைய பொருளாதார ரீதியாகவும் பல்வேறு சங்கடங்களை உண்டு பண்ணக்கூடியதாகவும் அமைவது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது நாம் இவற்றை நல்லபடியாக நம்முடைய வாழ்வு சந்தோஷமான வாழ்வு நாம் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், மலர்கின்ற புது வருஷம் நமக்கு நன்மையை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இறை வழிபாடுகளோடு இருந்து மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து கொள்வார்கள். இந்த மருத்து நீரிலே தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, அருகு, பீர்க்கு, பால், கோமயம், கோச்சலம், கஸ்தூரி, கோரோச்சனை, மிளகு, திப்பிலி, அருகு போன்ற திரவியங்களை எல்லாம் போட்டு காய்ச்சி அதனை ஸ்நானம் செய்வதற்கு முன்பதாக தலையிலே வைத்துக்கொண்டு ஸ்நானம் செய்வார்கள். மருத்து நீர் ஸ்நானம் இது ஒரு சிறப்பை தருவது. அத்தோடு அந்த வருஷம் பூராவும் நமக்கு நன்மை தரக்கூடிய மங்களமான ஆண்டாக அமைவதற்காக நாம் இந்த மங்கள தர்சனம் என்று முகம் பார்க்கின்ற கண்ணாடி, நிலை கண்ணாடி வைத்து அதற்கு பொட்டு வைத்து பூர்ண கும்பம் வைத்து மங்களமான விளக்குகள் ஏற்றி வைத்து அங்கே மங்களப் பொருள்கள் சந்தனம், குங்குமம், பன்னீர், வாசனா திரவியங்கள், நவரத்தினங்கள், தங்கம், வெள்ளி எது எல்லாம் நமக்கு முடிகிறதோ, சில்லறை காசுகள் இவையெல்லாம் அங்கே வைத்து தரிசனம் செய்வது. மங்களமாக நாம் அதிகாலையிலே இந்த தரிசனங்கள் செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் நமக்கு கிடைப்பதோடு இந்த மலருகின்ற புதிய வருடம், குரோதி என்ற நாமத்தோடு மலர்கின்ற வருடம் நமக்கு எல்லா வகையிலும் நன்மைகளை தர வேண்டும். வாழ்வில் நாமெல்லாம் சுபீட்சமான வாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணங்களோடு இறை பிரார்த்தனைகள். அத்தோடு வீட்டிலே உள்ள பெரியவர்கள், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அத்தை மாமா, வயதிலே மூத்தவர்கள், அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி அவர்களிடத்திலிருந்து புத்தாடை பெற்றுக் கொள்வது. இந்த குரோதி என்கின்ற வருடத்திற்கு வெள்ளை ஆடை அல்லது வெள்ளை கரை அணிந்த நீல ஆடைகள், இவ்வாறு ஆடைகளை அணிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த குரோதி வருஷத்திலே மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், சித்திரை, விசாகம், அனுஷம், கேட்டை, அவிட்டமாகிய நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கிரம தோஷம். அவர்கள் கண்டிப்பாக இந்த மருத்தை வைத்து தேய்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறான இந்த கொண்டாட்டங்களிலே நாம் இந்த அறுசுவையோடு சேர்ந்த உணவுகள், இனிப்பு, உரைப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, கைப்பு என்கின்ற ஆறு சுவைகளையும் சேர்ந்ததாக. அதனால்தான் இந்த வருஷப்பிறப்பிலே வேப்பம்பூவிலே வடகம் செய்து கொள்வார்கள், வேப்பம்பூவிலே ரசம் வைத்துக் கொள்வார்கள், மாங்காய் பச்சடி போன்றவையெல்லாம் சிறப்பாக இந்த பதார்த்தங்களை சேர்த்துக் கொள்ளுகின்ற காலம் இந்த சித்திரை வருஷப்பிறப்பு. எனவே இந்த சித்திரை வருஷப்பிறப்பிலே நாமும் ஆலய வழிபாடுகள் செய்து நாம் நமக்கு புது ஆடைகள் எடுக்கின்ற பொழுது நம்முடைய குல தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கும் ஒரு பட்டாடை ஒரு பட்டை எடுத்து அந்த ஆலயங்களில் கொண்டு போய் சாட்டி பிரார்த்தனை செய்து நமது குடும்ப பேரிலே அர்ச்சனை வழிபாடு செய்கின்ற பொழுதும் இந்த ஆண்டு பூரா நமக்கு சந்தோஷமான ஆண்டாக மலர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு வழிபாடுகள் செய்கின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். எனவே சனிக்கிழமை இரவு வருஷம் பிறப்பதனாலே நாம் சனிக்கிழமை இவ்வாறு வருஷப்பிறப்புக்கான மனுத்திரியை தேய்த்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் காலையிலே சூரியன் உதித்த பின்பு, அந்த சூரியன் உதிப்பதற்கு முன்பு நாம் இந்த மனுத்திரியை தேய்த்து சூரியன் உதித்த பின்பு தான் நமக்கு மாதப்பிறப்பு. அந்த வகையிலே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே ஐந்தரை மணி முதல் இந்த மருத்திரி ஸ்நானம் செய்து பெரியவர்களை வணங்கி ஆசி பெற்று புத்தாடைகள் எடுத்து உடுத்தி ஆலய வழிபாடுகள் செய்து மங்கள தரிசனங்களை
ஓம் சுவாமியே சரணமையப்பா.